அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஒரு திரை விமர்சனம். என்ன படம்? தங்கலான். என்னடா படம் வந்து 10 நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இங்கே சிட்னியில் என்னால் நேற்று தான் அந்த படம் பார்க்க முடிஞ்சது. பல காரணங்கள், 10 நாள் கழித்து தான் அந்த படத்தை நினைத்து தான் பார்த்தேன். வழக்கமாக இங்கே வந்து பெரிய ஸ்டார்கள் நடித்த தமிழ் படங்கள் தான் இங்கே திரையிடுறாங்க. இந்த படம் வந்து விக்ரம் ஒரு ஸ்டாருங்கிறனாலையும் பாரஞ்சித்தர் பிரபலமான இயக்குநர்னாலையும் அந்த படம் இங்கே திரையிடப்பட்டுச்சு. ஆனால் 10வது நாளான நேற்றைக்கு இங்கே பார்க்கும்போது மொத்தமாக தியேட்டரில் ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. அவ்வளோதான் இங்கே வரவேற்பு இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற ரசிகர்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் பார்க்குறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. சரி, நம்ம படத்தை பற்றி பேசுவோம். இயக்குனர் ரஞ்சித் அட்டகத்தியில் தொடங்கி மெட்ராஸ், சர்பேட்டா பரம்பரை, இது மாதிரி நிறைய படங்கள் எடுத்து இது அவருடைய லேட்டஸ்ட் மூவி தங்கலான். இந்த படம் நிறைய எதிர்பார்ப்பை உருவாக்குச்சு. ஏன்னா நடிகர் விக்ரம் மிகவும் சேலஞ்சான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து படத்தோட ட்ரெய்லரு, அது படத்தோட முன் அறிவிக்கப்பட்ட சில காட்சிகள், ஸ்டில்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. படத்தை பற்றி நிறைய பேசப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஒரு படம் பார்க்கும்போது எப்படி அனுபவம், படம் வெளிவரும்போது என்ன அனுபவம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லலான் இருக்கேன். இந்த படத்தை பற்றி இணையத்தில் எல்லாருமே யூடியூப்பில், டிவியில், செய்தி சேனல்களில் நிறைய பேசிட்டாங்கெல்லாம். இதில் வந்து எந்த கருத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் சொல்கிறதே ஒரு பெரிய விஷயம்னு தோணுது எனக்கு இப்போதைக்கு. ரெண்டாவது, இப்போல்லாம் வந்து திரை விமர்சனங்கிறது என்னென்னா, யாருடைய படம், யார் நடிச்சிருக்காங்க, அந்த ஸ்டார் யார், கதாநாயகன் யார், அப்புறம் இயக்குனர் யார், அவருடைய ஏற்கனவே அவருடைய கொள்கைகள் என்ன, அவருடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய அரசியல் பின்பலம் என்ன, அதன் மீது விமர்சனம் செய்பவர்களுக்குள்ள விருப்பு வெறுப்பு என்ன, இதெல்லாம் வச்சுதான் ஒரு படத்தை பற்றி பேசுகிறாங்க. இங்கே நேர்மையான விமர்சனங்கள் ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு நடிகரை பிடிக்குமா, அவர் எவ்வளோ மோசமாக நடித்தாலும் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஒரு இயக்குனரை பிடிக்குமா, அவர் எவ்வளோ மோசமாக படம் எடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஒரு இயக்குனரை பிடிக்காதா, ஒரு நடிகரை பிடிக்காதா, நல்ல படம் வந்தாலும் வேஸ்ட், இது குப்பை, 2.5 மணி நேரம் விரயம், 300 ரூபா பணம் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுவும் திரைப்பட கொட்டகையிலிருந்து திரையரங்கத்திலிருந்து வெளியே வருகின்ற இளைஞர்களிடம் மைக்கை நீட்டினா அவங்க என்னமோ உலக புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் போல அவங்க ரொம்ப அலட்சியமாக தூக்கி எறிஞ்சு சில விமர்சனங்களை சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க. நான் வந்து இந்த படத்தை மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நேர்மையாக பேசணும்னு நினைக்கிறேன். தங்கலான் படம் வந்து நிறைய எதிர்பார்ப்போடு தான் நான் போனேன்.
படத்துக்கான உழைப்பு, படத்தோட ஆக்கம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, விக்ரம் வந்து தமிழ் திரை உலகுக்கு மட்டுமில்லை, திரைப்பட உலகுக்கே மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். கமலஹாசனை பற்றி தான் எப்போவுமே ரொம்ப நம்ம எல்லாரும் பெருமையாக உலக நாயகன் கமலஹாசன்னு எல்லா கதாபாத்திரங்களுக்காகவும் அவர் வந்து மெனக்கெடுவார், ரொம்ப அற்புதமாக நடிப்பாருன்னு. கமலுடைய நடிப்பு எப்போதுமே எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடியதுதான். ஆனால் அதுக்கு அதோட கம்பேர் பண்ணக்கூடாது. விக்ரம் என்னன்னா இன்னும் ஒரு படி மேலே போய் எந்த ஒரு ஸ்டாருமே செய்ய முடியாத ஒரு ரொம்பவும் சவாலான ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று ரொம்ப உடலை வருத்திட்டு நோக்கடிச்சுக்கிட்டு செஞ்சிருக்கிறாரு. அவரோட உழைப்பு வந்து அதுக்கு பாராட்ட வார்த்தைகளே இல்லை. அப்படி அற்புதமாக நடிச்சிருக்காரு. அவரோட உடல் மொழியும் சரி, நடிப்பும் சரி, அவருடைய குரல், அவர் ஒலி வசனங்கள் பேசின முறையும் சரி, எல்லாமே ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து விக்ரம் தான் ஆக்கிரமிச்சிருக்காரு படத்தில். அவருக்கு கொஞ்சம் கூட குறையாம பார்வதி ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அவங்க மலையாள நடிகை தான், தமிழில் தான் அறிமுகமானாங்க, பூங்கிற படத்தில் அறிமுகமானாங்க. ஆனால் பார்வதியோட நடிப்பு வந்து எல்லாருமே விக்ரம தான் கொண்டாடுறவங்க. பார்வதியை பற்றி அதிகமாக பேசலை, ஒரு சிலர் தான் பேசினாங்க. ஆனால் எனக்கு என்னன்னா, விக்ரமுக்கு ஈக்குவலாக பார்வதி ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. பார்வதியோட உடல் மொழியும் அந்த பாவனைகளும் நடிப்பும் அப்படி தத்ரூபமாக ஒரு அந்த காலகட்டத்துக்கே எடுத்துகிட்டு போயிடுது. இது படம் ஒரு பீரியட் ஃபிலிம் தான். ஆனால் தங்கச் சுரங்கத்தில் அழிஞ்சு போன மக்களை பற்றி படம் இருக்கும்னு எதிர்பார்த்து போகிற நமக்கு வந்து இது ஒரு சின்ன ஏமாற்றம் தான். ஏன்னா இது தற்கால சமீபமாக நடந்த கோலார் தங்கவயலில் நடந்த கொடுமைகளை பற்றியோ சுரண்டலை பற்றியோ சொல்லாமல் இது அதோட முன்காலத்தில் எப்படி இருந்திருக்கும் என்ற ஒரு கற்பனையாக ஒரு கதையை தான் உருவாக்கியிருக்காங்க. அந்த கதையை வந்து கதை நிஜமான வாழ்க்கைக்கும் பின்னாடி ஃப்ளாஷ்பேக்கு, அதுக்கு இந்த மாய யதார்த்தவாதம்னு சொல்லக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள் அவருடைய உள் ஓட்டத்தில் மன ஓட்டத்திற்குள் பயணிக்கின்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் கலந்து கலந்து சொல்லியிருக்கும் போது எது நிகழ்காலம் எது பழைய காலம் என்கிற ஒரு குழப்பம் பார்வையாளனுக்கு வருது. அதே போல படத்துல காட்சிகள் ஒவ்வொரு காட்சிகளுமே சிறப்பாக இருக்கு. நடிகர்கள் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு துணை நடிகர்களுமே நல்லா நடிச்சிருக்காங்க. கலை ரொம்ப அருமையாக இருக்கு. உடை வந்து ரொம்ப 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 சிறப்பாக இருக்கு. அந்த காலகட்டத்துக்கே போகக்கூடிய நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உடை, காட்சிகள், ஒரு இடம் கூட எங்கேயும் ஒரு மின் கம்பமோ ஒரு மின் கம்பியோ தெரியாத அளவுக்கு ஒரு சூழலை போய் படம் எடுத்திருக்காங்க. படமாக்கி இருக்கிற இடம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தேர்வு.
ரஞ்சித் மிக கடினமாக உழைத்திருக்கிறான் படத்துக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. எல்லாருமே நல்லா இருக்காங்க. என்னுடைய நண்பர் எம் சந்திரகுமார், அதாவது லாக்அப் நாவல் எழுதின எழுத்தாளர், விசாரணை படம் அந்த கதையை வச்சு தான் விசாரணை படம் எடுத்தாங்க. அவரும் ஒரு கதாபாத்திரமாக இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு நல்ல ரோல் தான். மிக நீண்ட ஒரு ரோல் இல்லைன்னா கூட குறிப்பிட்ட சில காட்சி இருந்தாலும் நான் அற்புதமான ஒரு காட்சி நடிச்சிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியாக இருந்துச்சு என்னுடைய நண்பர் நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் படம் வந்து தங்க வேட்டைக்கு போகிற மக்களை பற்றி எழுதியிருக்கு, சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம், உலகம் முழுக்குமே எப்பவுமே சுரங்க தொழிலாளிகள் வந்து மிகவும் கொடுமையாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் தான். சுரங்கங்களில் போய் தங்கத்தையோ வெள்ளியையோ மற்ற உலோகங்களையோ சுரண்டுபவர்கள் அவர்கள் வாழ்நாள் முழுக்க சுரண்டப்படுகிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மிகவும் கடினமான உடல் உழைப்பை கொடுப்பவர்கள் சுரங்க தொழிலாளிகள் தான். ஆனால் அந்த தங்கத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நடக்கின்ற கதைகளாகத்தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய மெனக்கெட்டு இருக்காங்க. இருந்தாலும் படம் பார்த்து வெளியே வரும்போது இவ்வளோ சிரமப்பட்டு எடுத்திருக்காங்கங்கிறதும் படம் நல்லா நடிச்சிருக்காங்கங்கிறதும் நமக்கு மனசுல படுதே ஒழிய அதை தாண்டி ஒரு பிரமிப்பு இல்லையோ அப்படிங்கிற ஒரு சின்ன தயக்கம் வருது. படம் பார்த்து வெளியே வந்து வா, என்ன அருமையா படம், அற்புதமான படம், என்ன அற்புதமான கதை, என்ன அருமையான ஒரு தீம் அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு இல்லாம சரி இது ஒரு நல்ல அனுபவம் அப்படிங்கிற அளவுல தான் அந்த படம் இருக்கு. அது வந்து ரஞ்சித் அவர்கள் கொடுத்த உழைப்புக்கும் இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்புக்கும் நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் தங்களோட உடலை வருத்தி மூளையை கசக்கி கொண்டு உருவாக்கிய ஒரு திரைப்படத்துக்கும் இந்த வரவேற்பு போதுமா அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் அந்த வரவேற்பு கொடுக்கக்கூடிய நிலைமையில் தான் படம் இருக்கு. படம் இன்னும் கூட கொஞ்சம் திரைக்கதையில கவனம் செலுத்திருக்கலாமோ என்கிற எண்ணம் வந்து தவிர்க்கவே முடியல. சாதாரணமான ரசிகர்கள் மத்தியில் வந்து படம் ஈஸியாக அவங்கள போய் சேருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. படம் ஓடிட்டு இருக்கு, இன்னும் திரையரங்கங்களில் ஓடிட்டு இருக்கு. பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம், ஒரு அனுபவமாக பார்க்கிறாமலே ஒழிய இந்த படத்தை பார்த்துட்டு வந்து நினைச்சு நினைச்சு கொண்டாடுற மாதிரி, ச்சே அந்த காட்சி ரொம்ப அப்படி இருந்துச்சு, இந்த காட்சி எப்படி இருந்துச்சு, இந்த கதை எப்படி எப்படி இப்படி ஒரு பார்வை இந்த கதையில வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சு நினைச்சு பூரித்து பெருமிதம் கொள்கிற அளவுக்கு ரசிக்கக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு படமாக அமையவில்லையோ என்கிற ஒரு சின்ன சந்தேகம் இப்போ இருக்கு. ஏன்னா மனசு நிறையல, கண்கள் நிறைஞ்சிருந்துச்சு படம் பார்த்து வெளியே வரும்போது, ஆனால் மனசு நிறையல, அதுதான் உண்மை. தங்கலான் வந்து இந்த உழைப்பிற்கு இன்னமும் கொஞ்சம் வெற்றிகரமான ஒரு உணர்வை தரக்கூடிய படமாக வந்திருக்கலாம் என்கிற சின்ன ஒரு ஏக்கம் நமக்கு ஒரு நல்ல ஒரு திரை ரசிகனாக எனக்கு உண்டு. மற்றபடி இந்த முயற்சியை மேற்கொண்டதற்காக ரஞ்சித் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். விக்ரம், நடிகர் விக்ரம் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு திரை காவியத்தை உருவாக்கியிருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா வேறு யாருமே இவ்வளோ அழகாக செஞ்சிருக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. தங்கலான் ஒரு முறை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.